வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் வந்து புது வீட்டுக்கு வந்துட்டோம். என் மாமா
நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாமே இந்த வீட்டில் தான். இருக்கா எங்கள் இந்த கரலைக்கட்டை தூக்கி இந்த இடம் தானே, இந்த இடம் தானே.
தூக்க முடியாது. இந்த இடம் என்ன தெரியும்? முருங்கை அவியல்.
இது ஷீலாவை இப்படி தூக்கி வச்சு எங்கே ஓடுற நீ? முன்னாடி இருந்த வீடு தான் இது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே வந்து ஷீலாவோட ஃபேஸை எவ்வளோ சந்தோஷம் இருக்குது அப்படின்னு நீங்களே தெரிஞ்சிட்ருப்பீங்க. வீட்டில் இருக்கும்போது உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள் மறக்க முடியாத நாட்கள் எல்லாமே இந்த வீட்டில் தான் இருந்துச்சு. என்ன ஷீலா, இந்த வீட்டுக்கு வந்த உடனேயே சோகமாக உட்காந்த ஷீலா கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு,
ஆமாம், இந்த வீடு நமக்கு ராசி மாமா.
ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே போனாலும் சுற்றி சுற்றி இந்த வீட்டுக்கே தான் வர்றோம். அந்த அளவுக்கு ராசியான வீடு இது. இதுக்கப்புறம் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் நம்புகிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான், மேரிமா வந்து நாங்கள் போகிறது, நாங்கள் தனியாக போகிறது மேரிமாவுக்கு பிடிக்கல.
வரும்போதும் கூட ரொம்ப அழுதுட்டாங்க.
இப்போ ஷீலாவை பார்க்க முடியலையே, ஷீலா கூட இருக்க முடியாது, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம குழந்தை நம்ம கூட இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. இந்த டைம்லேயும் நாங்கள் தனியாக வரோம் அப்படின்னு தெரிஞ்சதும் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. ரொம்ப அழுதுட்டாங்க. எங்களாலையும் எதுவும் பதில் சொல்ல முடியல.
அப்புறம்
வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கால் பண்ணோம். பட் ஆனால் அப்போ அழுதுகிட்டு இருந்த மாதிரி அதே மாதிரி தான் அழுதுட்டு இருக்காங்க.
என்ன பண்ணுறது அம்மா அப்படின்னு சொல்லல, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் அதுதான். மற்ற மற்றபடி இந்த வீட்டுக்கு வந்ததும் ஷீலாவோட பழைய ஹாப்பினஸை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க அந்த வீட்டுக்கு வந்துட்டு. ஷீலாவும் நானும் மட்டும் வரல, இன்னும் மூணு பேர் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். என்ன ஷீலா, இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாமா?
ம் ஆமாம்.
இங்கே பாருங்கள் ஆட்டுக்குட்டியை.
ம்
இந்த ஆட்டுக்குட்டியை நான் கூடயே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. அங்கே பாருங்கள், ஜாக்லின் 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 சுப்பிரமணி. அதுக்கப்புறம் இது பேர் என்ன, பேரெல்லாம் வைக்கல. சுப்பிரமணியை கண்டிப்பாக கூடயே கூட்டுறோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்துருச்சு. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே திருப்பு, அங்கே பாருங்கள்.
சுப்பிரமணிய பாருங்க,
சுப்பிரமணி ஜாக்லின்ட்ட போய் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான். அங்கே இன்னும் பால் கூட காய்ச்சல, பொருளெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கோம். பால் காய்ச்சணும் இனிமேல் தான்.
எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்கிறோம். அதனால இதுவும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நான் நல்லா இருக்கேன், அதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு என்றைக்குமே நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் காலம் வரை நான் மறக்க மாட்டேன். நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு உதவிகள் உதவிகள் என்றைக்குமே இருக்கும். நான் கடமைப்பட்டிருக்கேன்.
அப்புறம் ஷீலாவை முகத்தில் இந்த ஹாப்பினஸை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப பேர் ஆசைப்பட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியமாக வந்து ஷீலா வணக்கமுகம்னு சொல்லணும், சத்தமாக சொல்லணும், அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. இப்போ உங்கள் ஷீலாவுக்கு முன்னாடி விட ரொம்ப ரெக்கவர் ஆகி வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக அவங்க பழையபடி பேசுவாங்க. இப்போவே நீங்கள் ப பழைய சந்தோஷத்தை ஷீலா முகத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஷீலா, உள்ளே போய் அந்த வீடு காட்டலாமா? இங்கே பாருங்கள், இன்னும் அடுப்பெல்லாம் வந்து ரெடி பண்ணி வைக்கலை, எதையுமே பண்ணலை. பொருளெல்லாம் அப்படி அப்படி இருக்குது.
மாமா அம்மா மேரி மாமா கொடுத்தாங்க.
மேரிமா கொடுத்தாங்களா?
மேரிமா பால் காய்ச்சல் இனிமேல் காய்ச்ச போகிறோம்.
இந்த கர்லாக்கட்டையும் இதே இடத்தையும் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இங்கிட்டு வா. இதே இடத்தையும் இந்த கர்லாக்கட்டையும் நீ மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? எங்க இந்த கர்லாக்கட்டையை தூக்கி
தூக்க முடியாது.
பிடிச்சிக்க. சரி சரி, இப்போ தூக்கக்கூடாது, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இது இப்படி இதே இடத்துல இதே மாதிரி கர்லாக்கட்டையை வச்சு நீங்கள் ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி
அப்புறம் வந்து முருங்கைக்காய் துவையல், முருங்கைக்காய் பெரட்டல், முருங்கைக்காய் துவையல்.
அது இந்த இடம் தானே, இந்த இடம் தானே.
இந்த இடம் என்ன தெரியும்? முருங்கை அவியல் தின்னு தின்னு, முருங்கை தொட்டல், முருங்கை பத்திரக்கல்.
இந்த இடத்தையும் யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது ஷீலாவை இப்படி தூக்கி வச்சு எங்க ஓடுற நீ? ஏன் நீ என்கிட்ட முதல்ல சொல்லல? சொல்லு. சுற்றிட்டு இருந்தேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் அந்த நேரத்தில்.
ஆ, மாசமா இருக்கேன்ட்டு.
ஞாபகம் இருக்கா? பட் ஆனால் எங்களுக்கு இன்னும் கடவுள் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். சரி, கடவுள் கொடுக்கும்போது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறமா வந்து பால் காய்ச்சுற வீடியோவை கண்டிப்பாக நாங்கள் எடுத்து போடுறோம். இப்போ தான் பொருளெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். பால் காய்ச்சும் போது கண்டிப்பாக அந்த வீடியோவில் எடுத்து போடுறோம்.